யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிக மகிழ்ச்சி. இன்றைக்கும் தேவனால் அருளப்பட்ட வார்த்தை சங்கீதம் 9ல் 18வது வசனம் சொல்லுகிறது, எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதுமில்லை. எனக்கு அருமையான தேவஜனமே, நான் எளியவன் என்று நினைக்கிறீர்களா? எளியவன் என்று நினைக்கிறீர்களா? சிறுமைப்பட்டு இருக்கிறேனே, என் நம்பிக்கை எப்படி இருக்குமோ தெரியலை என்று சொல்லி வேதனையோடு இருக்கிறீர்களா? இல்லை, கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவது இல்லையாம். சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் என்ன செய்யாது, கெட்டு போகாது. ஆமென், ஆமென். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று திருவுளம் பற்றுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறீர்களா? ஆமென். ஞானத்தோடு நடந்து கொள்ள வேண்டுமாம், ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமாம். ஒன்று. இரண்டாவது, ஆமென் சோத்திரம், முழு இருதயத்தோடு ஆமென் கர்த்தரை துதிக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. மூன்றாவது, அவருடைய அதிசயங்களை விவரிக்கிற பிள்ளைகளாய். நான்காவது, அவரில் மகிழ்ந்து களி கூறுகிற பிள்ளைகளாய். ஹல்லேலூயா, ஆமென். அவருடைய நாமத்தை உயர்த்துகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமாம். ஹல்லேலூயா, ஆமென் சோத்திரம். ஏனென்றால் நெருக்கப்படுகிறவர்களுக்கு அவரே தஞ்சமாயிருக்கிறார். எனவே அவரை தேடுகிறவர்களை ஒருபோதும் அவர் கைவிடுவதில்லை. ஏனென்றால் சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு எப்படி தேடுகிறீர்கள்? எந்த சூழ்நிலையில தேடுகிறோம் என்பதை நினைத்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். தேவனாகிய கர்த்தர் சியோனிலே வாசமாயிருக்கிறவர்களை நீங்கள் கீர்த்தனம் பண்ணுவீர்களானால், ஆமென் சோத்திரம், ஹல்லேலூயா, அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே நீங்கள் அறிவிப்பீர்களானால், கர்த்தராகிய ஆண்டவர் ஆமென் உங்களை நடத்துகிற விதம் ஆச்சரியமும் அதிசயமாயிருக்கும். ஹல்லேலூயா. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென், ஆமென். எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனிடத்தில் அர்ப்பணிப்போமா? இந்த நாளிலும் ஆண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே, உம்மையே நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே. ஆமென். உம்மை முழு இருதயத்தோடு நான் துதிப்பேன், உம்மையே தேடுவேன். ஒப்பு கொடுக்கலாமா? உம்முடைய அதிசயங்களை விவரித்து நான் சொல்லுவேன் ஆண்டவரேன்னு சொல்லி ஒப்பு கொடுப்பீங்களா? எல்லாம் எந்த சூழ்நிலை ஆனாலும் சரி, நான் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருப்பேன் ஆண்டவரே. ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். ஹல்லேலூயா. ஒப்பு கொடுங்க. உங்களுக்காக ஜெபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அப்பா, உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் இதை கேட்கிற யாவரும், ஆமென், ஒப்பு கொடுத்த பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி இருக்கிறோம் ஆண்டவரே. அவர்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆமென் சோத்திரம். நீர் அப்படியாய் செய்து விட்டதற்காய் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all. Hallelujah.